பிரணாம் மாஸ்டர். அனைவருக்கும் வணக்கம். விதி வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து நமது மாஸ்டர் daaji அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது ஆன்மீக விதி. ஓகே, ஆன்மீக விதி. நாம் அனைவரும் அறிவுபூர்வமாக நன்னெறி மூலமாக மற்றும் ஆன்மீக ரீதியாக இணைக்கப்பட்டுள்ள சகோதரர்கள். மனித வாழ்வின் முதன்மை லட்சியம் இது மற்றும் அது தற்போது அகன்றுவிட்டது என்று babuji கூறுகிறார். முதல் வரியில் அவர் லட்சியத்தின் நமது தொடர்பின் ஒரு எண்ணத்தை குறிப்பிடுகிறார். இது மற்றும் அது என்பது இரட்டைத்தன்மையை அல்லது நேர் எதிரானவற்றை குறிக்கின்றது. நாம் இதய மண்டலத்தை கடந்ததும் இந்த இரட்டைத்தன்மையை கடந்து செல்கிறோம். நாம் பிரம்மாண்ட மண்டலத்தில் நுழையும் போது தூய்மையானது மிக அதிக அளவில் தோன்ற துவங்குகிறது. இதை நீங்கள் பரிசோதித்து பார்க்க விரும்பினால் ஒரு அங்குல விட்டம் கொண்ட 100 cc cylinder ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை அழுக்கு நீரால் நிரப்புங்கள். அந்த நீர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நிலைக்கு வரட்டும். சிறிது நேரத்திற்கு பின் அடர்த்தியான பொருட்கள் அடியில் தங்குவதையும் தூய்மையான தெளிந்த நீர் மேற்புறத்தில் இருப்பதையும் காண்பீர்கள். மிதக்கும் பொருட்கள் மட்டுமே மேலே இருக்கும். இதேபோல் இதயத்தில் அனைத்து மாசுகளும் உள்ளன. நீங்கள் மேலே செல்ல செல்ல நீங்கள் மென்மேலும் தூய்மையை காண்கிறீர்கள். நமது செம்மைப்படுத்தப்பட்ட உணர்வு நிலை வழியாக நாம் முன்னேறி செல்லும்போது இறுதி பரம்பொருளுடனான மனிதர்களின் ஆன்மீக விதியை நிர்ணயிக்கும் அவரது அனைத்து பணிகளிலும் மற்றும் சூழ்நிலைகளிலும் தூய்மை மட்டுமே எஞ்சியிருக்கிறது. மனித மட்டத்தில் இந்த இணைப்பை நிலைநிறுத்துவதே நமது லட்சியமாகும். இதை நிலைநிறுத்திய பின் தூய்மையை பற்றி நமக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. தூய்மை, எளிமை மற்றும் பணிவுடன் ஒரு வாழ்க்கை நாம் வாழத் துவங்கும் போது நமது எதிர்கால விதியை நம்மை படைத்தவருடன் நிர்ணயிக்க இவை ஒன்றிணைகின்றன. babuji மகாராஜ் தூய்மை நமது விதியை நிர்ணயிக்கிறது என்று கூறும்போது அவர் கூறும் இந்த விதிதான் என்ன? நாம் இதை எதை குறிக்கோளாக கொண்டிருக்கிறோம்? உலகாயாத அர்த்தத்தில் நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ளுதல் என்று பொருள். அது எதை குறிக்கிறது?
ஒரு படுக்கை அறை கொண்ட என் குடியிருப்பிலிருந்து நான் 5 படுக்கை அறை கொண்ட குடியிருப்புக்கு செல்ல விரும்புகிறேன். இது உலகாயாத மட்டத்தில் வளர்ச்சி. ஒரு தொழிற்சாலை உரிமையாளர் 10 தொழிற்சாலைகளுக்கு உரிமையாளராவது அல்லது எழுத்தர் பணியில் இருக்கும் ஒருவர் அந்த அலுவலக மேலாளராக பதவி உயர்வு பெறுவது. ஆனால் இந்த வளர்ச்சியானது இவ்வுலகில் மட்டுமே. இவ்வுலகிற்கு அப்பால் அது நம்முடன் வருவதில்லை, வரப்போவதில்லை. நாம் இவ்வுலகிற்கு அப்பால் இருப்பதை பற்றி அக்கறை கொள்கிறோம், மறுமையை பற்றி அக்கறை கொள்கிறோம். babuji இங்கு ஒரு அழகான வார்த்தையையும் பயன்படுத்துகிறார், பின்னுதல். இது தனித்தனியே இருக்கும் நூல் இழைகளை கொண்டு ஒரு துணியை உருவாக்குவது பற்றியது. அவர் ஐக்கியமாவதை பற்றி கூறுகிறார். சூட்சும சரீரத்தை சுற்றியுள்ள அடுக்குகளை அகற்றுவதன் மூலமாக அதை தூய்மைப்படுத்தும் போது ஆன்மீக விதி சாத்தியமாகிறது. நீர்த்துளியின் மேலுள்ள எண்ணெய் அகற்றப்படும் போது மட்டுமே அதனால் கடலில் கலக்க முடியும். இல்லையெனில் எண்ணெய் பூசப்பட்ட நீர்த்துளியானது 1000 ஆண்டுகள் ஆனாலும் கடலின் மேற்பரப்பில் மிதந்து கொண்டிருக்கும். நீங்கள் கடவுள் மீதான நிலையான நினைவில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்கலாம். ஆனால் உங்களுடன் இருக்கும் இந்த சம்ஸ்காரங்களுடன் நீங்கள் நிலையான நினைவில் இருந்தாலும் இறுதி பரம்பொருளுடன் நீங்கள் ஐக்கியமாவது இல்லை. நாம் ஒன்றன் பின் ஒன்றாக திரும்ப திரும்ப அடுக்குகளை மீண்டும் மீண்டும் அகற்ற வேண்டும் என்பதற்கு இதுவே காரணம். ஹைலைட்ஸ். இறுதி பரம்பொருளுடனான மனிதர்களின் ஆன்மீக விதியை நிர்ணயிக்கும் அவரது அனைத்து பணிகளிலும் மற்றும் சூழ்நிலையிலும் தூய்மை மட்டுமே எஞ்சியிருக்கிறது. சூட்சும சரீரத்தை சுற்றியுள்ள அடுக்குகளை அகற்றுவதன் மூலமாக அதை தூய்மைப்படுத்தும் போது ஆன்மீக விதி சாத்தியமாகிறது. நான் மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.